தன்னை நன்றாய் தமிழ் செய்வாய். அன்பர்களும் ஆன்றோர்களும் அறிஞர்களும் கூடிய இந்த அவைக்கு எனது முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி வந்து நாங்கள் வந்து சித்த மருத்துவம் தொடர்பாக நிகழ்ச்சி நடத்தலாம்னு இருக்கோம், ஒரு இருபது பேர் கலந்துப்பாங்க அப்படின்னு என்கிட்ட முதல்ல சொன்னாங்க. நான் வந்து உண்மையில இருபது பேர் வந்துருவாங்களா, நான் சித்த மருத்துவம் பற்றி சென்னையில நிகழ்ச்சி நடத்துறேன்னு சொல்றீங்கன்றப்ப, இல்லைங்க எங்க கிட்டக்க படிக்கிறவங்க வர்றவங்களே இருக்கிறாங்க, அதனால உறுதியா இருபது பேர் வருவாங்கன்னு சொன்னோன்னே சரிங்க அந்த நிகழ்ச்சிக்கு ஆரம்பிக்கலாம்னு ஒரு சின்ன அரங்கத்துல அந்த நிகழ்ச்சியை நடத்துறதா முதல் கட்டமா முடிவாச்சு. இப்ப நான் காலையில அங்கதான் நிகழ்ச்சி நடக்குதுன்னு அங்க போயிட்டேன். பார்த்தா இல்லைங்க நமக்கு நிறைய பேர் வந்திருக்கிறாங்கன்றதுனால இன்னொரு அரங்கத்துக்கு இதை மாத்திருக்கிறோம் அப்படின்ட்டு நான் திருப்பி இங்க வந்திருக்கிறேன். நூறு பேருக்கு மேல அந்த அரங்கத்துல இருக்கீங்க, அதுக்கு மேல படிநெடுக மக்கள் வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. சித்த மருத்துவம் முதல் முறை இருக்க முடியாதுங்கிற நிலைமைக்கு போயிட்டேன்றதுதான் நான் அந்த இடத்துல பாக்குறேன். என்னன்னா தமிழ் மக்களுக்கு வந்துட்டு நிறைய நோய்கள் இருக்கு, மனநோய்கள். ஆனா அந்த மனநோய்க்கெல்லாம் வந்து அடிப்படையாக இருக்கக்கூடிய மனநோய் என்னன்னா தாழ்வு மனப்பான்மை அப்படிங்கிற ஒரு நோய். பக்கத்துல கர்நாடகான்னு ஒரு மாநிலம் இருக்கு. அங்க போயிட்டு கன்னடம்ங்கிறது வந்துட்டு தமிழுக்கு பின்னாடிதான் தோன்றுச்சுன்னு சொல்லிட்டு யாராவது உயிரோட வந்துட்டாங்கன்னா அது உங்க பூர்வ ஜென்ம புண்ணியம் இல்லைங்களா? முந்தா நேத்து கூட ஒருத்தர் வந்து ஒரு காணொலி அனுப்பியிருந்தார். உலகத்திலேயே மூத்த மொழிகள் வந்துட்டு பாக்குறப்போ ஆஹ் முதல் மொழி வந்துட்டு ஏதோ ஒரு ஐரோப்பிய மொழி, ரெண்டாவது மொழி வந்து சமஸ்கிருதம், மூணாவது மொழி கன்னடம்னு ஒருத்தர் பேசுறாரு. மொத்த அரங்கமும் கைத்தட்டுது, மொத்த அரங்கமும் கைத்தட்டுது. ஏன்னா கைத்தட்டினாதான் அங்க சாப்பாடு போடுவாங்க, இல்லாட்டி இவங்க மாநிலத்தை விட்டே துரத்து விட்டுருவாங்க, தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க இல்லைங்களா? ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் வந்துட்டு மேடை போட்டுட்டு நீ முட்டாள், இது வந்து காட்டு மிராண்டி மொழி, வைத்தியம் எல்லாம் செத்தாதான் மக்கள் நல்லா இருப்பாங்க அப்படின்னு ஒருத்தவங்க பேசினாங்கன்னா அவங்க பேர் தலைவர், தந்தை இல்லையா?
அவர் முன்னாடி போய் த தந்தே.
அதை விடுங்க, அதை கேட்டாதான் சண்டைக்கு வருவாங்க. அப்ப ஏன் இப்படி எல்லாம் ஒரு சிக்கல் இருக்கு? ஏன் நம்ம மேல மட்டும் இப்படி உளவியல் யுத்தம் நடத்தப்படுது? ஏன் நம்ம மட்டும் அடிமாடுகள் போல ஒரு மனநிலையிலே இருக்கிறோம்னு பாக்குறோம்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. எவ்வளவு பேருக்கு தெரியும்னு தெரியல, இந்தியாவில் சொந்தமாக எழுத்தூர் இருக்கக்கூடிய ஒரே மொழி தமிழ் மொழி. இந்தியாவுல இந்தியாவில் இருக்கக்கூடிய இத்தனை மொழிகள்ல ஆயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட மொழிகள் இந்தியாவில் இருக்குது. அத்தனை மொழிகள்ல சொந்தமாக ஒரு எழுத்து இருக்கக்கூடிய ஒரே மொழி தமிழ் மொழி. இந்த ஏன் அப்படி இருக்குன்னா, தமிழ் மொழிக்கு எழுத்து இருக்கிறத பார்த்துட்டு பிராகிருதம்ங்கிற ஒரு மொழிக்கு அசோகர் காலத்துல எழுத்துரு உருவாக்கப்படுது. பிராகிருதமும் தமிழும் பார்க்க ஒரே மாதிரிதான், அது சில எழுத்துக்கள் மாறுபடும், மற்றதெல்லாம் ஒற்றுமையா இருக்கும். இப்ப தமிழ்ல சிறப்பு லகரம் இருக்கா, அதை தூக்கிடு. ரெண்டு நா இருக்கா, அதுல ஒண்ணு எடுத்துரு. அது வந்து பிராகிருதத்துக்கு சில